ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் டெய்லி கடைக்கு எப்படி கிளம்புவேங்கிறத இன்றைக்கி ஒரு வீடியோவாக போடுறேன். ஓகே, பாப்பா ஸ்கூல் போயிட்டாங்க, அவங்க அப்பா வேலைக்கு போயிட்டாங்க. நான் காலையில் எல்லா வேலையும் முடித்து ரெண்டு பேரையும் அனுப்பிட்டு கடைக்கு கிளம்பியாச்சு. பாருங்கள், நான் கடைக்கு பைக்கில் கிளம்புனது தான். பட்டுவை பாருங்கண்ணே, பட்டு போகவே விடாது. ஆனால் வண்டியை ஸ்டார்ட் பண்ணதும் பட்டு அப்படியே பயந்து போய் பின்னாடி போயிடுவாங்க. பட்டு வருவாங்க பாருங்க, பாருங்க பட்டுவை, பட்டுவை பாருங்க எப்படி வராங்க. பட்டுவுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு கிளம்பிடலாமா? பட்டு பாய், பட்டுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இதுதாங்க நான் போகிற ரூட்டு. போகையில் நல்லா பச்சை பசேல்னு ஏ அப்படியே மனசுக்கு இதமாக நல்லாயிருக்கும். அப்படியே ஜாலியாக ஒரு ட்ரைவ், ஒரு ஒன் கிலோமீட்டர் தான் இருக்கும். ஜாலியாக ஒரு ட்ரைவ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த காற்று, அந்த ரோடு அதெல்லாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கடைக்கு வந்துடுவோம். கடைக்கு வரும்போதே என்ஜாய் தான். இதுதான் எங்கள் ஊர் ரோடு. கடைக்கும் வீட்டுக்கும் ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். நான் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு போகிறத பக்கத்தில் பக்கத்தில் போகிற பசங்க பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க, ஏதோ சொல்லிகிட்டே போகிறாங்க. சரி, நம்ம கடை பக்கம் வந்தாச்சு, கடைக்கு வந்தாச்சு பாருங்க. இதாங்க நம்ம கடை. நம்ம கடைக்கு வந்தாச்சு. டோரை ஓப்பன் பண்ணணும். நானே வீடியோ எடுக்கிறதுனால கீ எடுத்து டோரை ஓப்பன் பண்ணுறத பார்க்க முடியலை. ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்க, நம்ம கடையை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்க. ரொம்ப குப்பையாக இருக்கும். நேற்று ஃபுல் நேற்று ஒர்க் பண்ணி போட்டு போன குப்பை. இந்த குப்பையெல்லாம் நல்லா நீட்டாக்கிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வேலை பார்க்க உட்காரணும். வாங்க, குப்பையை சுத்தம் பண்ணுறோம். எவ்வளோ குப்பை பாருங்க. ம் சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணிட்டு வாங்க கடைக்குள்ள பார்க்கலாம். இப்போ எவ்வளோ நீட்டாக இருக்குது கடைன்னு பாருங்க. நல்லா சுத்தமாயிடுச்சா? ஓகே, இனி நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். நம்ம செய்கிற தொழில் தானேங்க தெய்வம்.